ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதத்துல ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது. இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா, இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா, இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த கூட்டணி பன்னிரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குதுன்னு பார்க்க இருக்கிறோம். இதுல புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. சுக்கிரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார். ரெண்டாம் தேதியே உடனே வந்து கடகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார். கேது ஆஸ் யூஷுவலாக நம்மளுக்கு கன்னியில் இருக்கிறாரு. சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில். சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்திற்கு அமர்ந்துடுவார். குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது. இந்த காலகட்டம் மே சூரியன் ஆத்ம காரகன் ஆன்ம காரகன் மாத பிற்பகுதியில் ஸ்தான பலம் அடைகிறார், உச்சநிலை அடைகிறார். நீ கவலைப்படாதப்பா, உன்னை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறேன்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். ஆண் பெண் இருவருக்குமே, குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும். யார் எழுந்து நிற்கணும்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும். உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன். அதனால் அந்த ஆன்ம காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும், இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். இந்த கோள்களின் கோள்கா கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிரு ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம். பதிவினை முழுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள், வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். ஏப்ரல் மாதம் எப்படிமா கடந்து வருவது அப்படின் போது ரொம்ப அருமையான மாதம். பொதுவாக கிரகங்கள் வந்து பத்து பதினொன்றில் அதிகப்படியாக இருக்கும்பொழுது நன்மையை செய்யும் என்பது ஒரு விதி. பதினொன்றில் எந்த கிரகம் இருந்தாலும் நன்மையை மட்டுமே செய்யும். இங்கே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை வேற ஆயிருக்காங்க. சுக்கிரனுடைய வக்கர முடிவு இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே இருக்கும். அதற்கு முன்பு வர உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கும். வக்கரம்னா என்ன? ராசி அதிபதி வக்கரம் ஆயிட்டாரு அப்படின்னா ஒரு இந்த காலகட்டத்துக்குள்ள இந்த வேலையை முடிச்சாகணுன்ற ஒரு துரிதமான ஒரு செயல்பாட்டை கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் ஒரு உத்வேகமான ஒரு முயற்சி நீங்கள் போடக்கூடிய அடுத்து முயற்சிகள் அனைத்திற்கும் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில நான் ஜெயிக்கணும், வாழ்க்கையில நான் வெற்றி பெறணும், வாழ்க்கையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கியவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வந்து ரொம்ப சிறப்பாக அமையும். உடனே களமிறங்கி உங்களுடைய காரியத்தை செய்து சிறப்பாக்கி கொண்டு வெற்றியை உங்களுக்குரியதாக்கி கொள்ளுங்கள் அப்படிதான் சொல்வேன். தொழில் தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எல்லாத்துக்கும் இப்போ ஒரு உகந்த நேரம். முயற்சி பண்ணலாம், மாற்றலாம், எல்லா விதமான ஒரு சிறப்பான செயல்பாடுகளையும் பண்ணிக்கொள்ளலாம். தசாபுத்திகளும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகளும் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான வெளியூர் செய்திகள்ல இருந்து எல்லாமே வந்து ஒரு நல்ல செய்திகளாக வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பயணங்கள் நிச்சயம் உண்டு. நம்மளுடைய கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எந்த ஒரு விஷயமும் மற்றவங்களை நம்பி விட்டுடக்கூடாது. அப்படியே நம்மளுடைய மேற்பார்வையில் மட்டும் இருந்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா சுக்கிரன் ஆறுக்கும் உடையவர் அப்படின்னு வந்து, அதனால உங்களுடைய தனித்திறமையை, உங்களுடைய அறிவு நுட்பத்தை நீங்க இன்னார்னு நிரூபிக்கக்கூடிய காலம், உங்களுடைய திறமையால் நீங்க வெல்லக்கூடிய காலம். என்னுடைய திறமை வெளில தெரில, என் திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்ப சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸு, நல்ல ஒரு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தி கொள்வது, நல்ல வீடு, வண்டி, வாகன யோகம்லாம் இப்போ வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு சிலருக்கு அமையக்கூடிய இதெல்லாம் மாத முற்பகுதியில் முடிச்சுக்கணும். என்னென்ன செயல்கள் செய்கிறோமோ, என்னென்ன ஒரு எஃபர்ட் போடுறோமோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து மாத முற்பகுதியில் போடணும். நாலாம் இடம் வந்து சொ வண்டி வாகனம் சொத்தை தாண்டி நீ சுகப்படுறியா, நீ மனதளவில் சுகமா இருக்கிறியான்றதை சொல்லக்கூடிய இடமும் அந்த நாலாம் இடம் தான். அந்த நாலுக்குரியவர் பின்பகுதியில பன்னெண்டுக்கு போயிடுவார். அப்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம் தேவையில்லாத உணவு வந்து நான் புதுசாக பழக்கம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கக்கூடாது. வெளியூர் பயணங்கள்ல மேற்கொள்ளும் பொழுது உணவு, தண்ணீர் விஷயங்கள்ல சுகாதாரமான விஷயங்களை மேற்கொள்ளணும். கணவன் மனைவி இருவரும் இந்த காலகட்டம் கருத்தொருமித்து பயணிக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. ரிலேஷன்ஷிப்லாம் இருக்கிறீங்கன்னா அந்த கதை இந்த கதை, போன கதை வந்த கதை, பழைய கதை இதெல்லாம் பேசக்கூடாது. கணவன் மனைவியாக இருந்தாலும் இந்த காலகட்டம் பேசக்கூடாது. உச்சமாயி போச்சு. நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நிறைய வந்து விட்டு கொடுக்குற தன்மை அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. நெகோசியேஷன், காம்ப்ரமைஸ், அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும்போது குடும்ப உறவுகள் சிறக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. அக்கம் பக்கம், அண்டை அயலாறு, நெருங்கிய உறவினர்கள், உங்களுடைய பர்சனல் விஷயங்களை வெளியில சொல்லாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை தரும். மாணவர்கள் இந்த காலகட்டம் படிப்புல நீங்க போடக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் தரும். ரொம்ப ஒரு நாலேஜ்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். நல்லா ஆர்வமாக செயல்படக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். பெண்மணிகளுக்கு நீங்க நினைச்ச ரொம்ப நாளுக்கு முன்னாடி நினைச்ச தேக்கி வைத்திருந்த ஆசைகள் இதெல்லாம் பூர்த்தி ஆகும். கை செலவுக்கு இருந்த அந்த பற்றாக்குறைன்றதெல்லாம் தீரும். கொஞ்சம் நல்லா அந்த பணப்புழக்கம் தாரமாக வரும். சுப நிகழ்வுகள்ல சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இந்த காலகட்டம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வயதானவர்கள் மட்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து நம்மளுக்கு கடகத்துக்கும் போயிடாரு, உடம்பு அசதி கொடுத்துரும். இப்போ வெயில் காலமாக வேற இருக்குது, அதனால நிறைய தண்ணீர் குடிப்பது இதெல்லாம் வச்சுக்கோங்க. நிறைய அன்னதானம் பண்ணுங்க. இந்த மாதம் வந்து நீங்க கோளறு பதிகம் டெய்லியும் வந்து வீட்டில் ஓட விட்டு கேட்டுவாங்க. சுப்பிரமணிய புஜங்கம் கேட்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ் ஆறாவையும் கிளென்சிங் பண்ணிடும். நீங்கள் பிறந்த கிழமையிலையோ இல்லை மாத பிறப்புலையோ இல்லை வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமையாவது நீங்கள் வந்து அன்னதானம் செய்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து நீங்கள் காணலாம். ரிஷபம் இந்த காலகட்டம் நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய நாலேஜை வந்து ஷேர் பண்ணுறீங்களோ, மற்றவருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை மனமுவந்து செய்யும் பொழுது நல்ல பலன்களை இன்னும் கூடுதலாக பெற்றுக்கொள்ளலாம். நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி சொல்லுவோம் இல்லையா, ரத்த விருத்தி உள்ள பழங்களையும் உணவுகளையும் மேற்கொள்ளுங்க. உடம்பு வந்து டயர்ட்னஸ் மட்டும் கொடுக்காது. நம்ம ஒரு வயது ஒரு ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு, இதே குழந்தைகள்லாம் கொஞ்சம் விளையாடும் போது, ஓடி ஆடி விளையாடும் போது, செய்யும் போது வீட்டுக்கு அருகாமையில பக்கத்துல கொஞ்சம் கண்காணிப்பா வருங்க. தடுக்கி விழுந்து ஒரு சிரா சிராப்பை காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. வண்டியில போகும்போது கவனமா இருக்கணும். இரவு நேர பயணங்களை தடுத்து கொள்ளணும். நம்மளுக்கு குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட வாக்குவாதம்லாம் எதுவும் வைத்து கொள்ளாம அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து வாழணும். தசாபுதிலாம் சிறப்பு இல்லை அப்படின்னும் பொழுது வேலை செய்யற இடங்கள்ல மேலதிகாரிகள் உடன் பணிபுரிபவர்களை நம்ம ரொம்ப அனுசரித்து செல்லணும். அதையும் வச்சுக்கோங்க. மாத பிற்பகுதி தான் இதெல்லாம். அதனால அரசாங்கத்துறை வண்டி வாகனங்களை சொல்லும்பொழுது லைசன்ஸு, ஆர்சி புக்கு இதெல்லாம் இல்லாமல் செல்லக்கூடாது. தேவையில்லாமல் ஃபைன் கட்ட வேண்டியது வரும். ஹெல்மெட் இல்லாமல் செல்லக்கூடாது. தசாபுதி செல்ல சிறப்பு இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் வண்டியில ஸ்கிட்டாகி விழுந்தேன், சிராய்ப்பு காயம் ஏற்பட்டுச்சு இப்படிலாம் சொல்றதுக்கு இருக்கும். மற்றபடி எல்லா செய்திகளும் உள்ளூர் வெளியூர் செய்திகள், நீண்ட நாள் பழைய நண்பர்களை சந்தித்து அவங்களோட ஒரு காஃபி ஷாப்பு, டீ ஷாப் போடுறது, நல்லா ஜாலியாக பேசுறது, ப்ரப்போசல் வர்றது, காதல் ப்ரப்போசல், இதெல்லாம் மாதம் முப்பது எல்லாமே நம்ம என்னென்ன நன்மைகள் நம்ம நல்ல செயல் செய்யணுமோ எல்லாத்தையும் மாதம் முற்பகுதியில் முடிச்சுக்கணும். மாத பிற்பகுதியில் அலாட் ஆறுமுகம்னு அப்படியே சைலண்ட்டாக ஆயிடணும். நான் சொல்லியிருக்கேன், அன்னதானம் செய்யும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடர்பாடுகள்லாம் நீங்கி உங்களை அப்படியே உரசிட்டு போகிறத பார்க்கலாம். நல்ல நன்மைகள் மட்டுமே இருக்கணும். சித்தர் ஜீவசமாதி வழிபாடு அவசியம் செய்ய வேண்டியவர்கள் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிகப்பெரிய தன வருவாயெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலுக்கும் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டுக்கும், நான் தான் சொல்லிட்டேனே வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், என் திறமைக்கு ஒரு சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கலன்றவங்களுக்குலாம் இப்போ தாராளமாக உங்களுக்கு ரெட் கார்பெட் போட்டு விரிக்கிற மாதிரி வாய்ப்புகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிடலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் லட்சியங்கள்லாம் கண்கூடாக நிறைவேறும். உழைப்பு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுது. விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியாக அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசி லக்னக்கார நண்பர்களுக்கு இந்த மாதம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அம்பாளை அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் சுக்கிரனுடைய அம்சம், காஞ்சி காமாட்சியை வழிபடுவது, உங்களுடைய தாயாரிடம் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். தாயாரின் உடல் நலனிலும் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களாம் இருக்காங்க அப்படின்னா ஒரு பாத்ரூம் போகிற விஷயம் கொள்வது, பெரியவங்க தானா கைப்பிடிச்சி கூப்பிட்டு போய் வர்றது செய்யறதெல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. படிக்கட்டில் ஏறும்போது கொள்ளும்போதெல்லாம் பார்த்துக்கணும், தடுக்கி விழுந்து அடிபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் நாலுக்குரியவர் பன்னெண்டில் போய் இந்த மாத பிற்பகுதியில் உச்சமாக போகிறார், கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு வெளியூரில் சொத்து வாங்குற வாய்ப்புகள்லாம் கூட அதிகமாக இருக்கும். நம்ம தசாபுத்திகள் தான் அது செய்யறதை, எது கொஞ்சம் சாதகம் இல்லாமல் ஃபேஸ் பண்ண போகிறோமா இல்லை சாதகத்தோடு பண்ண போகிறோமா. சாதகமான பலன்கள் சிறப்பாக இருக்குது, சாதகம் இல்லாத பலன்களும் கொஞ்சம் இருக்குது. அது வந்து தசாபுத்தி சிறப்பு இல்லாதவர்கள் கூடுதல் கவனத்துடன் பயணிக்கணும். ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டம் பன்னிரு ராசிகளும் வந்து இந்த அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புங்களுக்கு நிதி உதவி பண்ணிடுங்க. முதியோர் இல்லங்கள், தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள், நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் ரொம்ப குறையும், அனாவசிய செலவு குறையும். இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும்பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம். அதே போல் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் ஏற்ற சொல்லியிருப்பேன் இல்லையா? அது எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலே ஏற்றலாம். ஷட்கோண தீபம் வாசல்லே ஏற்றலாம், நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம், இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம். இந்த மாதிரி ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த வேப்பெண்ணெய்லாம் ஊற்றி எழுதும்போது வாசல் ஏற்றுங்க. வீட்டில் ஏற்றும் போது ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு அந்த காமாட்சி அம்மன் விளக்குலேயே கூட நீங்கள் ஊற்றிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க. எட் வெற்றிக்கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு, சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க. ஏன்னா அந்த பிரமிடு வயிடுடைய முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வர அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும். அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம்.
அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்துக் கொள்ளலாம். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.